ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ், இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ப்ரோ நீங்கள் வச்சிருக்க ரேடியோலாம் எப்படி ப்ரோ செய்கிறீங்க, நானும் அது மாதிரி செய்யணும் ப்ரோ, ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ, இல்லைன்னா எனக்கு சொல்லிதாங்க ப்ரோ அப்படின்ட்டு இன்ஸ்டாலையும் சரி நம்ம யூடியூப் கமெண்ட் பாக்ஸ்லையும் சரி எக்கச்சக்கமான கமெண்ட் பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு radio வந்து பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி நல்லா இருக்கா? நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா dual supply twenty four zero twenty four transformer இருந்தால் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இது வந்து ரன் பண்ணவே முடியும். டுவெல் ஜீரோ டுவெல் கொடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து சவுண்டு ப்ராப்ளம் வரும். ஏன்னா சவுண்டு வந்து கம்மியாக வரதுனால நமக்கு வந்துட்டு தெளிவான ஆடியோ வந்து கேட்க முடியாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா அவுட்டு. இதில் வந்து யூஎஸ்பி எம்பி த்ரீ பிளேயர் எதுவுமே போடலை. ஏன்னா வந்து கல்யாண வீட்டிலலாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, எப்படி வச்சுருப்பாங்க. இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா கரண்ட்டுக்கு போகுதுன்னு வைப்போமே, அப்புறம் உள்ள டிரான்ஸ்ஃபார்மர்லாம் வச்சுருப்பாங்க. அது வந்து கரண்ட்டுக்கு போய் ரெட்டிஃபயர் ஆகி எல்லாம் பவர் சப்ளை வரும். அப்புறம் சென்டரில் இருக்கிறது ஒரு ஃபேன் வச்சுருப்பாங்க. இது வந்து சிக்னல் இன்புட் கொடுக்கறதுக்காண்டி வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்துட்டு இது பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர், ஒரு இதில் வந்து அஞ்சு ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுற மாதிரி நான் வந்து பண்ணியிருக்கேன். நீங்கள் இதே கான்செப்ட் தான், அதாவது இன்புட்டு சிக்னலு, அப்புறம் வால்டேஜ், அவுட்புட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்பீக்கர் அவுட்புட் வந்துடும். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல் எல்லாம் வந்துடும். இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை வந்து டிசைன் பண்ணியிருக்கோம், அதே போல் வந்து அமைச்சிருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ப்ரோ ஒரு radio செஞ்சு போடுங்க ப்ரோ, நாங்கள் ரொம்ப ஆவலோட காத்து கொண்டே இருக்கிறோம் ப்ரோ, எப்படி ப்ரோ செய்யணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து எனக்கு இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லேயும் சரி கேட்டிருந்தீங்க. ஸோ இதுக்காகவே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போடணும், ஒரு ஆம்பிளிஃபையர் செஞ்சு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட்ஸ்லாம் வாங்கி நம்மகிட்ட இருந்த அந்த ஃபைவ் சேனல் ஆடியோ போர்டை உள்ள வச்சு வந்து செஞ்சிருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் போகிற பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எல்லாரும் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நல்லா புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதில் உள்ள லைன் டீட்டெயில்ஸ், அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், வால்யூம் கண்ட்ரோல் எதில் ஆட் பண்ணுறேன், அப்படி இப்படின்ட்டு நிறைய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு புரியாமல் போயிடும். அதனால பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நல்லா உங்களுக்கு புரியும். ரொம்பவே ஈஸியாக சொல்லி தரேன். ஸோ நம்ம வந்து radio லைன் டீட்டெயில்ஸ்லாம் ஃபுல்லாக போடுறனால நம்ம கேபினெட் பண்ணுற வீடியோ வந்து ஃபுல்லாக போட முடியல, ஏன்னா ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் வந்து கேபினெட் செய்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து சிம்பிளாக முடிச்சிடலாம். ஏன்னா வந்து கேபினெட் வந்து நீங்கள் அவங்க இஷ்டம் போல் எப்படினாலும் செஞ்சுக்கலாம், சதுரமாக செஞ்சுக்கலாம், அது மாதிரி கொஞ்சம் கட்டையாக செஞ்சுக்கலாம், ஒடுக்கமாக செஞ்சுக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம், எந்த மாதிரி நீங்கள் போர்டு வைக்கிறீங்களோ, எந்த மாதிரி ஃபேஸ் வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி ஃபைவ் சேனல் ஆடியோ போர்டோ வந்து நீளமாக இருக்கனால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதுதான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து இந்த சைஸுக்கு ஒரு கேபினெட் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி ஒட்டி அதுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வலை வச்சிருக்கேன், ஏன்னா ஃபேனுக்கும். அதே போல் ஃப்ரண்ட்லையும் ஒரு வலை வச்சிருக்கேன் ஃபேனுக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல்லாம் வைக்கிறதுக்கு நம்ம வந்து கோல்ஸ்லாம் போட்டுட்டோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெடி. கேபினெட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இனி வந்துட்டு பார்த்தீங்கன்னா போர்டை உள்ளே ஃபிட் பண்ணி அதுக்கு பிறகு லைனில் அடிக்கணும். ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா அந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நான் வந்து போர்டை கரெக்டாக உள்ள வந்து ஃபிட் பண்ணி வச்சுட்டேன். ஃபிட் பண்ணி நல்லா ஒட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து லைன் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அடிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்பீக்கர் லைன் வந்து அடிச்சிட்டு இருக்கேன். ஸ்பீக்கர் லைனை அடிச்சு முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் கனெக்டர்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணிட வேண்டியதான். ஸோ அதை தான் பார்க்க போறீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் லைன் சால்ட்ரிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக சால்ட்ரிங் பண்ணி அவுட்டில் எடுத்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் நிரப்பாக கட் பண்ணி ரெண்டு ரெண்டு கலர் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ஸ்பீக்கர் வந்து ப்ளஸ்ஸு, மைனஸ் பார்த்தீங்கன்னா கிரவுண்டு வரும். அது வந்து பிளாக் கலரில் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரவுண்டு.
ஸோ நம்ம வந்து அது கிரவுண்டில் வந்து எடுத்திருப்போம். அது வந்து ஒரு ஸ்பீக்கர் கனெக்டருக்கு ஒன்று வச்சு ரெண்டையும் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அதெல்லாம் நான் வந்து எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பீக்கர் கனெக்டர் எடுத்திருக்கேன். ஸோ அந்த ஸ்பீக்கர் கனெக்டரில் பார்த்தீங்கன்னா நாலு பின்னு பார்த்தீங்கன்னா இருக்கும். அதாவது ரெண்டு ப்ளஸ்ஸு ரெண்டு மைனஸ் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மைனஸ் ரெண்டையும் நான் வந்து ஜாயின் பண்ணுறேன். இது வந்து எனக்கு வந்து கிரவுண்டு. உங்களுக்கு மோனோ போர்டு அப்படின்னா நீங்கள் வந்து தனித்தனியாக கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து எனக்கு வந்து மோனோ போர்டு தான், பட் இது வந்து கிரவுண்ட்லேருந்து ஒரு லைன் எடுத்திருப்பாங்க, அப்புறம் ப்ளஸ்லேருந்து ஒரு லைன் எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த ஐசியில். ஸோ அதனால் நான் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஒவ்வொரு ஐஸ்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், அதை நீங்கள் வந்து பார்த்துக்கிடுங்க. ஸோ இப்போ வந்து கரெக்டாக நம்ம வந்து லைன்லாம் பார்த்தாச்சு. இனி வந்து கரெக்டாக சால்ட்ரிங் அடிச்சிட வேண்டியதான். சப்போஸ் உங்களுக்கு இதெல்லாம் லைன் டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரியல அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் டயக்ராம் கொடுப்பேன், நீங்கள் அதை பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா ஸ்பீக்கர் கனெக்டையும் வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். உங்களை பார்த்தாலே தெரியும். இதில் ப்ளஸ் மைனஸ்லாம் பார்த்துடுங்க. நான் வந்து ரெண்டு சைடு my ப்ளஸ்ஸையும் கொடுத்துருப்பேன், மைனஸ் பார்த்தீங்கன்னா காமனாக எடுத்திருப்பேன். மைனஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து போர்டில் வந்து கிரவுண்டாட்டம் இருக்கும், அதனால் நான் வந்து காமனாக எடுத்திருக்கேன். ஒரு மைனஸ் லைனை எடுத்து ரெண்டு ப்ளஸ் லைனை எடுத்து அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இது வந்து ஸ்பீக்கருக்காண்டி. ஸோ இப்போ இந்த ஸ்பீக்கர் கனெக்டர்லாம் எல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக லைன்லாம் கொடுத்தாச்சு. இனி வந்து இந்த ஸ்பீக்கர் கனெக்டர்லாம் அந்த அட்டை பாக்ஸில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம், அதாவது கேபினெட்டில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அழகாக ஃபிட் பண்ணி ஒரு ஏதாவது பேய்க்கு வைக்கோ இல்லைனா போட்டு ஒட்டிக்கலாம். இல்லைனா நான் வந்து ஸ்க்ரூ வச்சு அழகாக டைட் பண்ணுறேன், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் பசையை வச்சு ஒட்டினாலும் ஒட்டிக்கலாம், இல்லைனா ஏதாவது ஸ்க்ரூ அழகான ஸ்க்ரூ கிடச்சுன்னா அதை வச்சு அழகாக ஒட்டிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்க்ரூவை போட்டு அழகாக டைட் பண்ணி வச்சுக்கிறேன். வீடியோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு நினைக்காதீங்க, இதிலே உங்களுக்கு வந்து பாதி வந்து தெரிஞ்சிடும். எதுக்காக ஃபாஸ்ட்டாக போகுது அப்படின்னா வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஃபுல் வீடியோ வந்து இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு போட்டானா நீங்கள் வந்து பார்த்துக்கிட மாட்டீங்க, நீங்கள்லாம் ஸ்கிப் பண்ணிடுவீங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் சிம்பிளாக முடிச்சிடலாம். எல்லாமே நல்லா புரியும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் நல்லா புரியும்னு நினைக்கிறேன்.
ஸோ
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பீக்கருக்குள்ள வேலை கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா முடிஞ்சிட்டு லைன் எல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டோம். அப்புறம் ஸ்பீக்கர் கனெக்டர் எல்லாம் நீட்டாக ஃபிட் பண்ணிட்டோம். இனி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வால்யூம் கண்ட்ரோல், அப்புறம் வந்து சிக்னல் இன்புட்டு, அதுக்கு பிறகு வந்து வால்டேஜ் இன்புட்டு, இந்த வேலை மட்டும் தான்.
ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோலோட கனெக்ஷன் டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம்.
நான் பார்த்தீங்கன்னா மூணு வால்யூம் கண்ட்ரோலும் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் கண்ட்ரோலும் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கேன்.
ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா இந்த மூணு வால்யூம் கண்ட்ரோலையும்
சிக்னல் இன்புட்டை கொடுத்துட்டு இதுலேருந்து வரக்கூடிய அவுட்புட்டை எடுத்துகிட்டு போய் மாஸ்டர் கண்ட்ரோலில் இருந்து எடுத்து அதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து போர்டில் கொடுக்க போகிறேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்டர் கண்ட்ரோலில் குறைச்சோம் அப்படின்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா சவுண்ட் வந்து குறையும். இது வந்து மாஸ்டர் கண்ட்ரோலில் கொடுத்தோம் வால்யூம் கண்ட்ரோலில் கொடுக்கலாம், இல்லைனா வால்யூம் கண்ட்ரோலில் இருந்து எடுத்து மாஸ்டர் கண்ட்ரோலுக்கும் கொடுத்து அதுக்கு போய் அவுட்புட் எடுக்கலாம்.
ஸோ உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன்.
இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கும், வால்யூம் கண்ட்ரோலில் எப்படி ப்ரோ கனெக்ஷன் கொடுக்குறது அப்படின்ட்டு. ஸோ ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து வால்யூம் கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா கரமாத்தி, அதாவது நீங்கள் கம்பி மேலே தெரிய மாதிரி வச்சிருந்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் இருந்து ஃபர்ஸ்ட் இருக்க மொதல் பின் பார்த்தீங்கன்னா சிக்னல் இன்புட்டு, சென்டரில் இருக்க பின் பார்த்தீங்கன்னா சிக்னல் அவுட்புட்டு, லாஸ்ட்டாக இருக்க பின் பார்த்தீங்கன்னா கிரவுண்டு. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கனெக்ட் பண்ணணும். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி தான் எல்லா வால்யூம் கண்ட்ரோலும் பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஆறு பின்னு உள்ள வால்யூம் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போனா நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து ஃபைவ் சேனல் ஆடியோ போர்டுனால வால்யூம் கண்ட்ரோலோட ரெண்டு இன்புட்டையும் சேர்த்து ஒரு இன்புட்டாக பார்த்தீங்கன்னா சிக்னல் இன்புட்டாக கொடுத்துருக்கு. அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த ரெண்டு அவுட்புட்டையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போர்டில் கொடுக்கும்போது நமக்கு வந்து வாய்ஸ் கிளாரிட்டி கரெக்டாக அந்த போல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ போர்டில் கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு மாஸ்டர் கண்ட்ரோலில் கொடுத்து தான் பார்த்தீங்கன்னா அவுட்புட் எடுக்கணும். அதையும் பார்த்தீங்கன்னா எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து அவுட்புட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வால்யூம் கண்ட்ரோல் ஆட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து அவுட்புட் வரோம் பார்த்தீங்களா, அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்டர் கண்ட்ரோலில் இன்புட்டாக கொடுத்து இந்த மாஸ்டர் கண்ட்ரோல்லேருந்து அவுட்புட்டை எடுத்துகிட்டு போய் அதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போர்டில் கொடுக்கணும். ஸோ நம்ம வால்யூம் கண்ட்ரோலில் எப்படி இன்புட் கொடுத்து அவுட்புட் எடுத்தோமோ அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்டர் கண்ட்ரோலையும் இன்புட்டுக்காக கொடுத்து அவுட்புட் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
என்ன
இதில் வந்து மூணு வால்யூம் கண்ட்ரோலும் ஒரே போல் வச்ச மாதிரி இருக்கும். நீங்களே பார்த்தாலே தெரியும், மூணு வால்யூம் கண்ட்ரோலாக ஒரே போர்டில் பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒன்று திருக்குன்னா மூணும் சேர்ந்து திருங்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இந்த வால்யூம் கண்ட்ரோலில் சால்ட்ரிங் பண்ணதுக்கு வேறு வேறு கலர்லாம் பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது லெஃப்ட் ரைட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரு இப்படின்ட்டு மூணு எனக்கு வந்து சேனல் உண்டு. மூணு சேனல் வந்து நான் வந்து இந்த ரேடியோவில் வச்சுருக்கேன். ஸோ இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு லெஃப்ட் ரைட்டுக்கு வேறு மாதிரியும் சென்டருக்கு வேறு மாதிரியும் கொடுத்தேன் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி மாறி மாறி கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம ஒரே போல் கொடுத்தோம்னா நம்ம வந்து மாற்றி லைன் அடிச்சிட்டோம்னா அது வந்து ஒரு சேரை. அதனால் மஞ்சள் கலர் ஒயரு, சிவப்பு கலர் ஒயரு, கருப்பு கலர் ஒயரு, ஆரஞ்சு கலர் ஒயருன்ட்டு ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பேன். இப்போ நான் மாஸ்டர் கண்ட்ரோலில் எப்படி கொடுக்குறேன் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வால்யூம் கண்ட்ரோலில் இருந்து எடுத்த லெஃப்ட் ரைட்டு அப்புறம் சென்ட்ரு அந்த சேனலை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாஸ்டர் கண்ட்ரோலில் இன்புட்டாக கொடுத்து அவுட்புட்டை பார்த்தீங்கன்னா போர்டில் எடுத்து கொடுக்கணும். ஸோ அதை நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அந்த ரெண்டு வால்யூம் கண்ட்ரோலோட இன்புட்டையும் பார்த்தீங்கன்னா ஷார்ட் சர்க்யூட், அதாவது ஜாயின் பண்ணி விட்டுருப்போம். ஆனால் இந்த ரெண்டு இன்புட்டையும் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ண மாட்டோம். எப்படி நம்ம இன்புட்டாக கொடுக்குறோமோ அதே போல் ஆப்போனண்ட்டு சைட்லையும் பார்த்தீங்கன்னா அவுட்புட் கிடைக்கும். அதாவது சென்ட்ரி பின்னில் வந்து அவுட்புட்டாக கிடைக்கும். ஸோ அதனால் வந்து ஜாயின் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோலெலாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு அப்படின்ட்டு ஒரு பாயிண்ட் நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட பின் நம்பர், அதாவது மூணு பின் வரும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பின்னை வந்து அவுட் எடுத்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஈஸியாக சால்ட்ரிங் அடிக்கிறக்காண்டி. சரி, நம்ம எதுலனாலும் சால்ட்ரிங் அடிச்சுக்கலாம், அது நம்மளோட விருப்பம் தான். நீட்டாக இருக்கணும், அதனால தான் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரி, ஓகே, நம்ம பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கண்ட்ரோலேருந்து அவுட்புட்லாம் எடுத்தாச்சு. இனி வந்து இன்புட் மட்டும் தான், அதை தான் பார்க்கலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்டர் கண்ட்ரோலில் இன் அவுட்டு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ராப்பராக சால்ட்ரிங் அடித்து முடிச்சிட்டோம். அதனால் ப்ரெஸ் எல்லாம் வச்சு நல்லா தேய்ச்சி தொடச்சி வச்சுருக்கோம். ஸோ இனி வந்து இதில் ஒரு கிரவுண்டு வந்து பொதுவாக தான் இருக்கும். அதனால் வந்து கிரவுண்டு வந்து நம்ம வந்து ஒரே ஒரு கிரவுண்டு கொடுத்தா போதும், எல்லாத்துக்கும் பொதுவாயிரும்.
ஏன்னா அந்த போர்ட்லேயே எல்லாம் ஜாயின் பண்ணி தான் வச்சுருக்காங்க, அதனால நமக்கு பிரச்சனை இல்லை.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேபினெட்டில் எல்லாம் கோல்ஸ்லாம் போட்டு தான் வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதில் வந்து வால்யூம் கண்ட்ரோல்லாம் ஃபிட் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கேபினெட்டில் வால்யூம் கண்ட்ரோல் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ வந்து வால்யூம் கண்ட்ரோல் நாபு போட்டுடலாம். ஸோ எல்லாத்துக்கும் நாபு போட்டாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கண்ட்ரோல் மட்டும் தான் இருக்குது. இதையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேபினெட்டில் ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இதுலேயும் ஒரு பெரிய நாபு பார்த்தீங்கன்னா போடணும். இருக்கிறதுல பெரிய நாபு நம்மகிட்ட இதுதான். இதையும் பார்த்தீங்கன்னா போட்டு விட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கண்ட்ரோலில் வந்து ரெடி. இதில் இனி அவுட்புட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு அவுட்புட்டையும் வந்து ஒவ்வொரு போர்ட்லையும் பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஃபைவ் சேனல் ஃபைவ் சேனலையும் நீட்டாக தரமாக பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் அடிக்கிறது மட்டும் பாருங்கள்.
இந்த அஞ்சு ஒயரில் பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு, அதாவது ரெண்டு எல்லோ கலரும் லெஃப்ட்டு, அப்புறம் அந்த ரெட் கலர் பார்த்தீங்கன்னா ரைட்டு, அப்புறம் அந்த ஆரஞ்சு கலர் வந்து சென்ட்ரு. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து செட் பண்ணியிருக்கேன். ஸோ லைன் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். பாருங்கள் நான் எப்படி சால்ட்ரிங் பண்ணுறேன்ட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் உள்ள ஒரு சேனலில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணிகிட்டு இருக்கோம். லெஃப்ட் சேனலில் உள்ளது பார்த்தீங்கன்னா அதில் வந்து இன்புட்டுன்னு போட்டிருக்கோம். சில போர்டில் வந்து போட்டிருக்காது. இப்போ வர போர்டிலலாம் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். பழைய போர்டில் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன். அந்த ரெஜிஸ்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ரெஜிஸ்டருக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணணும். அப்போ தான் வந்து ஆடியோ குவாலிட்டி எல்லாத்துக்கும் சரிசமமாக கரெக்டாக இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சேனலில் உள்ள ரெண்டாவது சேனலுக்கு பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒயரை வந்து கரெக்டாக அளவு எடுக்கிறேன். ஏன்னா ஒயர்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து நிரப்ப வைக்கிறதுக்காண்டி. ஏன்னா ஒயர்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ தான் நிரப்ப அழகாக நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால கரெக்டாக அளவு எடுத்து ப்ராப்பராக கட் பண்ணி அதுக்கு பிறகு ப்ராப்பராக சால்ட்ரிங் பண்ணிட்டேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதே போல தான் சென்டர் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாஸ்டர் கண்ட்ரோலில் ஒரு கிரவுண்டு பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். ஸோ அந்த கிரவுண்டை தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சால்ட்ரிங் பண்ணிட்டு இருக்கோம். ஆம்பிள் பிளேயர் போர்டில் இருந்து ஒரு கிரவுண்ட் எடுத்துகிட்டு போய் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் அடித்தாலே போதுமானது. ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் சேனலில் ஒரு ரெண்டு சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சால்ட்ரிங் அடிக்கணும். அதை பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக கரெக்டாக அளவு எடுத்து கட் பண்ணி ரெண்டு சேனலுமே கரெக்டாக பார்த்தீங்கன்னா சூப்பராக சால்ட்ரிங் அடிக்கணும். அதனால பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் வேஸ்ட்லாம் ராவி நீட்டாக பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னல் இன்புட் கொடுக்கக்கூடிய லைன் வேலை அப்படியே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிட்டு. ஸோ ஒயரெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நீட்டாக சும்மா டேப்பிங் அடிச்சு விட்ருக்கோம். பழைய ஒயர் எடுத்து சும்மா முறுக்கி விட்ருக்கோம். நல்லா இருக்கான்ட்டு சொல்லுங்கள் நீங்களே. அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்துட்டு சிக்னல் இன்புட்டு நம்ம வெளியே இருந்து இன்புட்டு கொடுக்கணும். அதுக்காக நான் பார்த்தீங்கன்னா ஆர்சி கனெக்டர்னு ஒன்று உண்டு, அது பார்த்தீங்கன்னா நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த கனெக்டர் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஸ்டார்டிங்கில் இருந்தே இதுதான் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நம்மகிட்ட ஒயர்லாம் இருக்குது, அதனால நம்ம வந்து இந்த கனெக்டரில் வந்து
சால்ட்ரிங் பண்ணி இன்புட் கொடுக்குற மாதிரி பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்லேயே பண்ண மாதிரி தான் இதில் வந்து ரெண்டு ரெண்டு சிக்னலை பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி விட்டுருப்போம். அதாவது ஆறு சிக்னல் வரும், அதில் ரெண்டு ரெண்டாக பார்த்தீங்கன்னா
ஜாயின் பண்ணி நம்ம ஸ்டார்டிங்லேயே கனெக்ஷன் கொடுத்து வச்சிருந்த அந்த வால்யூம் கண்ட்ரோல் மூணு வால்யூம் கண்ட்ரோலில் இன்புட்டாக கொடுக்கணும் பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னா இதை வந்து கனெக்ட் பண்ணணும். ஸோ நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து ஒரு கிரவுண்டு வந்து எடுத்து வந்து கொடுக்கணும். அது நம்ம பவர் ஆம் போர்ட்லேயே இருந்து வந்து எடுத்துகிட்டு வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா நான் அப்படி தான் பார்த்தீங்கன்னா இப்போ சால்ட்ரிங் அடித்து வச்சுருக்கேன். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா எல்லாம் ப்ராப்பராக சால்ட்ரிங் பண்ணி ஒரு ப்ரெஸ் வச்சு பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி விட்டாச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்புட்டு கொடுக்கக்கூடிய அந்த பின்னு, ஓகேவா. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இனி வால்டேஜ் இன்புட்டு கொடுத்து ஒரு ஃபேனுக்கான ஒரு சர்க்கியூட் செஞ்சு அதுக்கு பிறகு ஃபேனை ஓட வச்சிடணும். இவ்வளோ தான் நமக்கு வேறு, அதுக்கு பிறகு வேலை முடிஞ்சு அப்படி பிளேட் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து போர்ட்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ப்ளஸ்ஸு மைனஸு அப்புறம் கிரவுண்டுன்ட்டு. எனக்கு வந்து கிரவுண்டு பார்த்தீங்கன்னா பச்சை கலர் ஒயர் மூலமாக நான் வந்து அவுட் எடுக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் பச்சை கலர் ஒயரை வந்து கிரவுண்டுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒயரு, இது பார்த்தீங்கன்னா நான் கருப்பு ஒயர் எடுத்திருக்கேன். இது வந்து மைனஸ்ன்னு அந்த போர்டில் போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ப்ராப்பராக சால்ட்ரிங் பண்ணணும். ஸோ பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக சால்ட்ரிங் பண்ணிட்டோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒயரு, ப்ளஸ் ஒயரும் அதே போல் தான் அந்த போர்ட்லேயே ப்ளஸ்ன்னு போட்டிருக்கோம். அந்த ப்ளஸ் ஒயரை வந்து சிவப்பு கலர் ஒயர் எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா அழகாக ப்ராப்பராக சால்ட்ரிங் பண்ணி அவுட் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா twenty four zero twenty four supply பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருக்கேன். கனெக்ஷன்லாம் கொடுத்தாச்சு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டு சென்ட்ரு அப்படின்ட்டு மூணு சிக்னல் இன்புட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம் ஆர்சி கனெக்டர் மூலமாக. ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கு சிக்னல்லாம் நம்ம பழைய radio வில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோம்.
ஸோ நம்ம ரீசெண்டாக செஞ்ச ஸ்பீக்கர்லாம் கனெக்ட் பண்ணி விட்டு பவர் சப்ளை ஆன் பண்ணி விட்டு பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு பார்த்தோம். வேறு லெவலில் அருமையாக கேட்டுச்சு.
நான் சாங் இதில் போட்டு காட்டலாம் தான் நினச்சேன், பட் இதில் காப்பிரைட் கொடுத்துருவாங்க. இருந்தாலும் லேசாக கேட்குது பாருங்கள். ஸோ சூப்பராக சவுண்ட்லாம் பாடிச்சு. நான் அப்கமிங்கில் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு வீடியோவாக போடுறேன் பாடினதை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபேனுக்கு வந்து பவர் சப்ளை கொடுக்கணும். ஏன்னா இது நல்லா தான் பாடுது, பட் நல்லா ஹீட் ஆகுது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் வச்சா தான் ஐசி போகாது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா twelve volt regulator transistor use பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் வால்ட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா டுவெல் வால்ட்டாக கன்வெர்ட் பண்ணி ஃபேனுக்கு கொடுத்துருக்கோம். ஏன்னா ஃபேனுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் வால்ட்டு கொடுத்தா ஃபேன் போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செவன் எயிட் டுவெல் டிரான்சிஸ்டரை யூஸ் பண்ணி டுவெல் வால்ட் ரெகுலேட் பண்ணி அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கு கொடுத்துருவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபேனை வந்து ரெகுலேட்டர் அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணியாச்சு. இனி அந்த ரெகுலேட்டருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முப்பது வால்ட் வரைக்கும் இன்புட்டாக வந்து கொடுக்கலாம், முப்பத்தஞ்சு வால்ட் வரைக்கும் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து இருபத்தி நாலு வால்டேஜ் வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து கிரவுண்டில் வந்து மைனஸாக கனெக்ட் பண்ணிக்கிறேன். ப்ளஸில் பார்த்தீங்கன்னா அந்த
பவர் ஆம் போர்டில் இருக்க ப்ளஸில் பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுறேன். எதில் வந்து கம்மிங் சவுண்டு வராமல் இருக்கோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கிடுங்க. நானுமே அதில் தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ப்ராப்பராக வந்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லா வேலையும் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
ஜி
ஸோ இனி வந்து கேபினெட்டை மூடிட வேண்டியதான். கேபினெட்டை மூடுறதுக்கு இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டையை வெட்டி அழகாக பேப்பர்லாம் அழகாக ஒட்டி எடுத்து நீட்டாக கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா இதுக்கு மேலே ஒரு நாலு ஸ்க்ரூவை பார்த்தீங்கன்னா போட்டு அழகாக டைட் பண்ணிட வேண்டியதான். பார்த்தீங்கன்னா எல்லாமே டைட் பண்ணி ஒரு புது ஆம்பிள் பிளேயர் எப்படி இருக்கும் அதே மாதிரி பண்ணியாச்சு. நீங்களும் அந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ஃப்ரீயாக இருக்கும்போது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு புரியலை ப்ரோ, எனக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைனா நம்ம சேனல்லே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ண பார்க்குறேன். ஓகே கைஸ், நம்மகிட்ட இருக்க பொருளை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெறித்தனமாக ஒரு radio வந்து செஞ்சுட்டோம். வீடே அதிர வைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாங்க, அந்த அளவுக்கு சவுண்ட் இருக்குது.
ஸோ
ஒரு மூணு நாள் உழைச்சிருக்கு. வேறு லெவலில் ஒரு radio பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு செஞ்சுட்டோம். எப்படியோ பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, சவுண்டு குவாலிட்டியும் பக்காவாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சூப்பரான எம்பி த்ரீ பிளேயர் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து அப்கமிங் வீடியோஸில் வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுட்டு இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ சந்திக்கலாம். Bye guys.